Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நீதிமான்களினுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். அப்படி என்றால் என்ன? ஒரு நீதிமானினுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கிறது. இன்றைக்கு கேள்வி என்னன்னா, நம்முடைய குடும்பம் அல்லது நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாய் இருக்கிறதா? வார்த்தை சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய வீடு அல்ல, நீதிமானினுடைய வீடு அது ஆசீர்வதிக்கப்படுகிறது. அல்லது அவன் குடியிருக்கிற இடம் ஆசீர்வாதமான ஒரு இடமாய் கர்த்தர் அதை பார்க்கிறார். ஏனென்றால் நீதிமானினுடைய வாழ்க்கை அவருக்கு பிரியமானதாய் காணப்படுகிறது. பாருங்களேன், தாவீது கர்த்தர் விரும்புகிற காரியத்தை அவன் செய்ததுனால, ஆண்டவர் எதிர்பார்த்த காரியத்தை தாவீது செய்ததுனால தாவீதினுடைய வாழ்க்கையில அவனையும் அவன் வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்க வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட என் கர்த்தர் விரும்புகிறார். அநேக பேருடைய குடும்ப குடும்பங்கள்ல சண்டைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ குடும்பம் தான், ஆனா குடும்பத்திற்குள்ள ஒரு மனம் இல்லை, குடும்பத்திற்குள்ள நன்மைகள் காண முடியல, வாசஸ்தலத்துல ஆசீர்வாதம் இல்லை. ஆனா அந்த வாசஸ்தலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அவர் விரும்புகிற காரியம் உள்ள இருக்கணும். அவர் விரும்புகிற காரியம் என்ன? மன்னிப்பு இருக்கணும், பரிசுத்தம், அவர் விரும்புகிற ஜெபங்கள், அவர் விரும்புகிற ஐக்கியம், அன்பு, இது எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடாய் மாறும். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், உங்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வீடாய் கர்த்தர் மாற்ற வல்லவர். சகேயுவினுடைய வாழ்க்கையில நடந்தது என்ன? அவன் தன் பாவங்களை அவன் அறிக்கை செய்ததற்கு பிறகு பாருங்களேன், அவன் தனக்குரிய காரியத்தை எல்லாம் அர்ப்பணித்ததற்கு பிறகு அவன் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது, அவன் வீட்டில் இரட்சிப்பு வந்தது, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறினான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்க கூடாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சத்துரு நினைக்கலாம், இந்த கூடாரத்தை நான் அழி அழிக்கப் போகிறேன் என்று அவன் எழும்பனான். ஆனால் உங்க கூடாரத்தின் மேல் அவன் தன் கையை போட முடியாது. ஏன்னா உங்க கூடாரம், உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் ஆண்டவர் மாற்றுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் வரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.